வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 7th அணு அமைப்பில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். அனைத்து தனிமங்களிலும் எவை ஒத்த பண்புகளை கொண்டுள்ளன? புரோட்டான் மற்றும் நியூட்ரான் தான் அனைத்து தனிமங்களிலும் ஒத்த பண்புகளை கொண்டுள்ளன. அணுவின் கருவில் நியூட்ரான் இல்லாத தனிமம் ஹைட்ரஜன், குறிப்பாக புரோட்டியம். நியூக்ளியான்கள் அணுக்கருவினுள் காணப்படும் துகள்களான புரோட்டான் மற்றும் நியூட்ரான் தான் நியூக்ளியான்கள் என்று அழைக்கப்படுது. துகள் கண்டறிந்தவர் மற்றும் நிறை பார்க்கலாம். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன், அதோட நிறை 1.6726 into 10 to the power minus 27. எலக்ட்ரானை கண்டறிந்தவர் சர் ஜான் ஜோசப் தாம்சன், அதோட நிறை 9.1093 into 10 to the power minus 31. நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக், அதோடைய நிறை 1.6749 into 10 to the power minus 27. ஒரு தனிமம் எத்தகையது என நிர்ணயம் செய்வது உட்கருவின் உள்ள புரோட்டான். அணு எண்ணை வந்து ஆல்பபெட் இசட்டால் வந்து குறிக்கிறாங்க. ஒரு அணுவில் காணப்படும் எலக்ட்ரான் அல்லது புரோட்டான்களின் மொத்த எண்ணிக்கை தான் அணு எண். நிறை எண் கேபிட்டல் ஏல வந்து குறிக்கிறாங்க. அணுக்கருவினுள் உள்ள மொத்த புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையின் கூடுதலுக்கு சமம் தான் நிறை எண். அதாவது நிறை எண் ஈக்குவல் டு புரோட்டான்களின் எண்ணிக்கை மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. அணுவின் நிறை அணுக்கருவில் உள்ள புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களின் நிறையினை மட்டுமே சார்ந்திருக்கும். ஐசோடோப்புகள் ஒரே அணு எண் வெவ்வேறு நிறை எண்களையும் கொண்ட ஒரே தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள் தான் ஐசோடோப்புகள். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜத்தோட ஐசோடோப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டியம், டியூட்ரியம், ட்ரிட்டியம். இதோட வேறுபாடுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரான்களின் எண்ணிக்கையில் மாறுபாடு தான் இந்த ஐசோடோப்புகளோட வேறுபாடுக்கு காரணம். ஐசோபார் ஒரே நிறை எண் வெவ்வேறு அணு எண்கள் கொண்ட வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் தான் வந்து ஐசோபார். எக்ஸாம்பிள் வந்து கால்சியம், அது கால்சியம் வந்து 20 Ca 40, argon வந்து பார்த்திங்கன்னா 18 Ar 40. அணுக்களை பிணைத்திருப்பது எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள் இவற்றுக்கிடையே உள்ள ஈர்ப்பு தான் அணுக்களை வந்து பிணைத்திருக்குது. எலக்ட்ரான்களை அதன் வட்ட பாதையில் பிணைத்து வைக்கிறது. Thank you friends.